தினம் ஒரு திருக்குறள். வழங்குபவர் ப. மூவேந்திரபாண்டியன். உலகத்தமிழ் உறவுகளுக்கு இனிய திருக்குறள் வணக்கங்களை உரித்தாக்கி கொள்கிறேன். நான் உங்கள் மூவேந்திரபாண்டியன். நாளொரு திருக்குறள் வரிசையில் இன்றைய தினம் அறத்துப்பாலில் முப்பத்தி மூன்றாவது அதிகாரமாக உள்ள கொல்லாமை என்ற அதிகார தலைப்பின் கீழ் அமையப்பெற்ற முன்னூற்றி முப்பதாவது திருக்குறளை காணப்போகின்றோம். கொல்லாமை என்பதற்கு பிற உயிர்களை கொல்லாது இருத்தல் என்ற பொருளில் இந்த அதிகாரத்தின் தலைப்பு அமையப்பெற்றுள்ளது. இப்பொழுது முன்னூற்றி முப்பதாவது திருக்குறளை காண்போம். உயிருடம்பின் நீக்கியார் என்ப செயிருடம்பின் செல்லாத்தீ வாழ்க்கையவர். உயிருடம்பின் நீக்கியார் என்ப செயிருடம்பின் செல்லாத்தீ வாழ்க்கையவர். இதற்கான பொருளினை இப்போது காண்போம். பார்க்க முடியாத நோயுடன் வறுமையுற்று இழிவான தொழிலை செய்பவர்கள் முற்பிறவியில் உயிர்களை கொல்லும் செயலை செய்திருப்பார்கள் என்று அறிந்தோர்கள் கூறுவார்கள். மீண்டும் பொருள்: பார்க்க முடியாத நோயுடன் வறுமையுற்று இழிவான தொழிலை செய்பவர்கள் முற்பிறவியில் உயிர்களை கொல்லும் செயலை நிச்சயம் செய்திருப்பார்கள் என்று அறிந்தோர்கள் கூறுவார்கள். வள்ளுவரின் வழியினை பின்பற்றி வாழ்வில் வெற்றி காண்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ்நாடு. வணக்கம்.